ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம Binanceக்குள்ளே எப்படி ஃபண்டை மூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இந்த ஒரு சில செட் ஆஃப் ஆப்ஸ் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக ஏதாவது ஒரு UPI app யூஸ் பண்ணலாம். உதாரணத்துக்கு google pay. google pay என்னால் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியாது, நான் எப்படி பேமெண்ட் பண்ணுறேங்கிறத நான் காட்ட முடியாது. பட் ஆனால் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் காட்டுறேன். ஃபஸ்ட்டு Binanceக்குள்ளே போகலாம். Binanceக்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு டாப் லெஃப்ட்டில் எல்லோ கலரில் இருக்க ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் காட்டும். அதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா Binance Proன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இல்லாட்டி நீங்கள் Binance Liteல இருப்பீங்க. Binance Lite இப்படி தான் லே அவுட் இருக்கும். ஸோ Binance Pro click பண்ணுங்கள். கிளிக் பண்ணி Binance Pro ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க. Binance Pro தான் நல்லாயிருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்பவே நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் Binance Pro open பண்ண உடனே பாட்டம் ரைட் கார்னரில் வாலெட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். வாலெட்ஸை கிளிக் பண்ணோடனே மேலே ஃபண்டிங்னு இருக்கும், அந்த ஃபண்டிங் டேபுக்குள்ளே வந்துடுங்க. இப்போ பி டு பின்னு இருக்க ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். லிஸ்ட் ஆஃப் ஆட்ஸ் இருக்கும், இதில் நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் இப்போது ஃபில்டர் பண்ண போகிறேன். அமௌண்ட் அப்படிங்கிற ஃபில்டர் செக்ஷனை கிளிக் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு என்ட்ரு பண்ணி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு செல் கிரிப்டோ செல் பண்ணக்கூடிய செல்லர்ஸை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். So next payment, payment filter select பண்ணி நீங்கள் வந்து மோட் ஆஃப் பேமெண்ட்டை ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியும், சார்ட் பண்ண முடியும். ஸோ நான் U P I and digital e-Rupee use பண்ணி மோஸ்ட்லி பர்ச்சேஸ் பண்ணுவேன். டிஜிட்டல் ரூபி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க், ஐடிஎஃப்சிலாம் எனக்கு ப்ரொவைட் பண்ணுது. உங்கள் பேங்க் எதுவாக இருந்தாலும் அதுவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ U P I இப்போதைக்கு நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போது இதில் ஒரு செல்லர்கிட்ட நான் வந்து கிரிப்டோ பை பண்ண போகிறேன். பை கொடுக்குறேன். மோட் ஆஃப் பேமெண்ட் யூபிஐன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட அமௌண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுங்க. இப்போது உங்களோட ஆர்டர் க்ரியேட் ஆகிடுச்சு. நீங்கள் அவங்கக்கிட்ட டேரெக்டாக சேட் பண்ணலாம். சேட்டுக்குள்ளே போனீங்கன்னா தான் அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தெரியும். வியூ பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் காட்டும். ஒரு சிலர் ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் செல்ஃபி, இல்லை பெரிய அமௌண்ட் நீங்கள் மூவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் கூட கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணி தான் ஆகணும். பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஃபண்டு ரிலீஸ் ஆகும். ஸோ இது யாரும் மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க, don't worry. Next வந்து பார்த்தீங்கன்னா வியூ பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு சொல்லி அந்த ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே அவங்களோட பேர், அதுக்கப்புறம் அவங்களோட U P I I D இருக்கும். பேரை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் போயிட்டு ட்ரான்ஸ்ஃபர் நோட்டிஃபை செல்லர்னு கொடுக்க வேண்டி வரும். கீழே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் நோட்டிஃபை செல்லர்னு இருக்குங்களா. இப்போது பிரசாந்த் வர்மா அப்படின்னு சொல்லி நேம் இருக்குது. ஸோ நான் U P I D copy பண்ணிவிட்டு என்னோடய பேமெண்ட் ஆப்புக்குள்ளே போகிறேன். பார்த்தீங்கன்னா அந்த அந்த யூபிஐக்கு நேம் மிஸ்மேட்ச் ஆகுது. வினித் குமார் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது வந்து மிஸ்மேட்ச் ஆனால் நீங்கள் மோஸ்ட்லி ஆர்டர் கேன்சல் பண்ணிக்கோங்க. நான் ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ நியூ ஆர்டர் பை பண்ணுறேன். வேறு ஒரு செல்லர்கிட்டேருந்து வாங்குகிறேன். அவங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் போய் பார்க்கணும். இவங்க already Aadhaar card, PAN card, என்னோடய செல்ஃபி இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே நான் அவங்கக்கிட்ட ப்ரொவைட் பண்ணிட்டேன். ப்ரொவைட் பண்ணிவிட்டு அவங்க ஓகே இப்போ நீங்கள் பே பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் தான் பே பண்ணணும். அவசரப்பட்டு பே பண்ணிட்டீங்க அப்படின்னா லாக் ஆகிடுவீங்க. ஸோ நான் ஆதார் கார்டெலாம் அனுப்பிட்டு ஓகே பேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் போய் அவங்களோட வியூ பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்து அவங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்களோட பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க, நேம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் இப்போ U P I I D copy பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு என்னோடய பேங்க் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி நான் U P I I D மூலியமாக அவங்களுக்கு பே பண்ண போகிறேன்.
இப்போது நான் பே பண்ணி முடிச்சிட்டேன். இப்போது இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் நோட்டிஃபை செல்லர் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். கொடுத்த உடனேயே அது வந்து ஸ்க்ரீன்ஷாட் கேட்கும். நான் பண்ண பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை செலக்ட் பண்ணி அதை நான் சென்ட் பண்ணிட்டேன். இப்போது அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அந்த செல்லர் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டாப்புல. இப்போது அவர் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு, வெயிட் பண்ணுங்கள். கவுண்டர் பார்ட்டி ஃபைனலி நம்மக்கிட்ட ஃபண்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபண்டிங் வாலெட்டில் நம்மளோட U S D T வந்துருச்சு. இதை நீங்கள் டைரெக்டாக Binance account holder யாருக்குனாலும் அவங்களோட ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணலாம். டைரெக்டாக பேங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு சென்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த சென்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் அந்த அமௌண்ட்டை சென்ட் பண்ண போகிறேன். ஃபிஃப்டி ஃபோர் டாலர்ஸை அப்படியே நான் சென்ட் பண்ணுறேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்துட்டா டைரெக்டாக ஒரு அத்தன்டிகேஷன் கேட்கும். எனக்கு ஃபேஸ் ஐடி கேட்குது, ஒரு சிலருக்கு ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். ஸோ கண்டினியூ கொடுத்துட்டேன். ஸோ வித்தின் அ செகண்ட் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பேமெண்ட் ஒரு செகண்டில் போய் சேர்ந்துடும். Binance மூலிமா நீங்கள் பண்ணுறீங்க, Binance account ஹோல்டருக்கே அப்படின்னா இதுக்கு ஃபீஸும் கிடையாது. ஸோ இதுதான் கிரிப்டோவோட அட்வான்டேஜ். இன்னும் நிறையா அட்வான்டேஜஸ் ஆஃப் கிரிப்டோ நான் ஃப்யூச்சர் அப்கமிங் வீடியோஸில் சொல்கிறேன். Happy trading.